ஒரு காட்டுல ஒரு தேனீ வாழ்ந்து வந்துச்சு. அந்த தேனீக்கு தான் மட்டும்தான் அழகுன்ற கர்வம் ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. ஒரு நாள் அந்த காட்டுல தேனீ பறந்துட்டு இருந்துச்சு. அப்போ அந்த பக்கமா ஒரு யானை வந்துட்டு இருந்தது. அந்த தேனீ யானையோட காது மேல உட்காந்துட்டு நலம் விசாரிச்சுட்டு இருந்துச்சு. ஓ அந்த தேனீ யானையை பார்த்து, நீ ஏன் இவ்வளோ குண்டா இருக்க? என்னை பாரு, நான் எவ்வளோ ஒல்லியா அழகா இருக்கேன்னு. என்னுடைய ரெக்கைகள் தான் என் உடம்புக்கு அழகை கொடுக்குது அப்படின்னு ரொம்ப பெருமைப்பட்டு சொல்லுச்சாம். அப்போ தேனீ யானையை பார்த்து, உனக்கும் எனக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. அது என்னன்னா, உனக்கு மீந்த தும்பிக்கை இருக்கு, அதே மாதிரி எனக்கு மீந்த வாய் இருக்கு. ஆனா என்னோட வாயால என்னால பூவிலிருந்து தேனை உறிஞ்ச முடியும், ஆனா உன்னால அது முடியாது அப்படின்னு கேலி செஞ்சு சிரிச்சுச்சாம். அந்த சமயத்துல அந்த காட்டுல பலத்த காத்து வீசுச்சாம். அந்த காத்தோட வேகத்தை யானை தாங்கிக்கிச்சு. ஆனா தேனியால அந்த காத்தோட வேகத்தை தாங்க முடியாம ரொம்ப தூரம் அடிச்சுட்டு போயிடுச்சு. காத்துல அடிச்சுட்டு போன அந்த தேனி, ஐயோ என்னை யாராவது காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு கத்துச்சாம். அந்த சமயம் யானை தேனியை காப்பாத்தலான்னு பார்க்கும்போது தேனி கண்ணு கெட்டாத தூரத்துக்கு போயிடுச்சாம். யானை என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கிருந்து கொஞ்சம் வருத்தத்தோட நடந்து போயிருச்சாம். மீபி கர்வம் கொள்ளக்கூடாது.
Thanks for watching. Please subscribe for more videos.